எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நீர் நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீர் நெல்லிக்காய்னா இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய், நம்ம ஊர்ப்புறங்கள்ல எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, நாட்டு நெல்லிக்காய். இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா, நெல்லிக்காய் வந்து 2 கிலோ, உப்பு கால் கிலோ, அப்புறம் வந்துட்டு மஞ்சள் பொடி ஒரு தேக்கரண்டி, மிளகாய் பொடி வந்துட்டு அரை தேக்கரண்டி. இன்கேஸ் உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தாளிக்காமல் செய்கிற முறை. சும்மா வந்துட்டு இந்த திங்ஸை மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 2-3 நாட்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது இது. இது செய்முறை பார்த்திங்கன்னா, ஒரு ஈயம் பூசின பாத்திரத்தில் நல்லா கொதித்து பாதி ஆறிய வெந்நீர் எடுத்துக்கணும். அந்த வெந்நீர் வந்து 2 லிட்டர் வெந்நீரை அந்த நெல்லிக்காயில் கொட்டிடணும். கொட்டிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி எல்லாத்தையுமே போட்டுட்டு தண்ணீர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஜாடியில் போட்டுடணும். இதை வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு மேலே கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் பெருசாக ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த வெந்நீரில் கொட்டுறீங்க, ஜஸ்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அப்பப்போ எடுத்து குலுக்கி வச்சுக்கணும். இதில் நம்ம போட்டு ஒரு 2-3 நாட்களில் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து என்னென்னா, எப்போவுமே வந்து அந்த தண்ணி வந்து நெல்லிக்காய்களுக்கு மேலே மிதக்கணும். இன்கேஸ் வத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கொஞ்சம் கூட வெந்நீரை வச்சு ஆற வச்சு இதில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகும்னா காய்கள் வந்து கருத்து போகும். இது வந்து நம்ம பொதுவாகவே சின்ன நெல்லிக்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பெரிய நெல்லிக்காய் தான் யூஸ் பண்ணுறோம். இன்கேஸ் சின்ன நெல்லிக்காய் கிடைக்கிறவங்க ஜாஸ்தி அளவில் கிடைச்சதுன்னா அதை ஜஸ்ட் வீண் பண்ணாமல் இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வீட்லேயே செய்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும், அந்த வீண் பண்ணாத மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.